நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம கௌதம் இருக்காங்கல்ல, கௌதம் வந்து சிக்குவை வந்து வறுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணமே நிற்க போகிற சூழ்நிலையில் வந்துடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சிக்கு இருக்காங்கல்ல, சிக்கு அதுக்கடுத்து அவங்க அண்ணன் அந்த இடத்துல அபிஷேக்கை வந்து கூட்டு வராங்க. அவங்க அண்ணன் வந்தவொடனே, ஏ சிக்கு, உன் மகனுக்கு ஏதோ கொஞ்சம் காசு வேணுமா, கொஞ்சம் கொடுத்து விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாங்க என் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, கொடுக்கட்டும், அதை வச்சு அவன் எடுத்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் சாதாரண அமௌண்ட்டு கேட்கல, ஏடிஎம் கார்டிலலாம் ஒரு நாளைக்கு அந்த அமௌண்ட் எடுக்க முடியாது, பேங்க்கில் போய் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க என்னண்ணே சொல்கிற, அவ்வளோ காசா, அது என்ன அவ்வளோ காசு அவனுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் எவ்வளோ காசுன்னு கேட்குறான், நீயே கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அவன் அபிஷேக் வந்து சொல்கிறாரு, எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. ஐம்பது லட்சமா, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போவேன், ஐம்பது லட்ச ரூபா என்கிட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ சிக்கோ, இதெல்லாம் உனக்கு ஒரு காசா, ஐம்பது லட்ச ரூபா வந்து உனக்கு சுஜிபி மேட்ரு, போய் ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அண்ணன் சொல்கிறாங்க. என்னண்ணே விளாண்டுக்கிட்டு இருக்கியா, ஐம்பது லட்ச ரூபா நான் எப்படி ரெடி பண்ண முடியும், அதுவும் இந்த நேரத்தில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அபிஷேக் வந்து பிகு பண்ணுறாரு, எனக்கு தெரியும் நீங்கள் தரமாட்டீங்கன்னு தெரியும், நானே பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவன் போக பார்க்காங்க. டேய் இருறா, மாமா இருக்கல்ல, மாமா இருக்கும்போது நீ எங்கே போகிற, இரு, சிக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி தருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே எதை வச்சு ரெடி பண்ணி தருவான்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, என்கிட்ட காசே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்கிட்ட இல்லை, அதான் கௌதம் கிட்ட இருக்குல்ல, பேசுகிற விதமாக பேசி கௌதமுக்கு வாங்கி கொடு, நம்ம பையனுக்கு யார் செய்ய, நான் நீ செய்யாமல் யார் செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருங்க, நான் போய் கௌதம்கிட்ட கேட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜிக்கு வந்து போகிறாங்க. கௌதம் வந்து அவங்க கம்பெனி ஆளுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்தோடனே சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை கௌதம் எனக்கு ஒரு கொஞ்சம் காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் உங்கள் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, யூஸ் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா என்னோட ஏடிஎம் கார்டு தரேன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா அந்த அளவுக்கு வந்து நம்மளால் காசு எடுக்க முடியாது, கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய அமௌண்ட்னா எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஒரு ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாயை பிளக்காங்க. அதே சைடு இந்த பக்கம் பார்த்தா நம்ம அவங்க இவர் இருக்கார்ல அபிஷேக்கும் அவங்க மாமாவும் வெளியில் நின்றுக்கிட்டு காசு கொண்டு வருவாளா கொண்டு வர மாட்டாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிக்குவோட அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, டேய் அபிஷேக்கே நீ ஒன்றும் கவலையே படாதடா, உங்கள் உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், யாருக்கிட்ட எந்த நேரத்தில் எப்படி பேசணுமோ அப்படி பேசி கரெக்டாக காசோட தான் வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, நான் இந்த நேரத்தில் ஏமாற தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் சொல்கிறாங்க. டேய் கவலைப்படாதடா, அவங்க அம்மா வந்து நிறைய விட தந்திரக்காரிடா, பயங்கரமாக வந்து காசை ரெடி பண்ணி கொண்டு வர போகிறா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து கேட்குறாரு, எதுக்குமா ஐம்பது லட்ச ரூபா திடீர்னு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லைப்பா மாயா இருக்கால, மாயாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கு தான் அந்த காசு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் நான் நினச்சி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் கொஞ்சம் காசு பற்றாக்குறை, அதனால் வாங்கிட்டு சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா மேனேஜர் அம்மாவுக்கு என்ன சர்ப்ரைஸோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, அம்மா அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா கௌதம், அதான் சர்ப்ரைஸு நான் பர்சனலாக பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கேன், எனக்கு காசு மட்டும் கொடு நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படியா சரி மேனேஜர் எவ்வளோ காசு வேணுமோ அதை வந்து அம்மா அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துடுறாங்க.
உடனே அவங்க வந்து வெளியில் வந்து வராங்க. சிக்கு பின்னாடியே வந்து மேனேஜர் வராங்க. மேனேஜர் என் பையன் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுருங்க. டேய் எவ்வளோ வேணும்னு கேள்றா, அதை வந்து அந்த மேனேஜர் வந்து மாற்றி விட்டுருவார் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிக்கு வந்து போகிறாங்க. இங்கே பார்த்தா நம்ம அபிஷேக் வந்து வேணுங்கிற காசை கேட்டுக்கிட்டு இருக்காரு. எங்கள் அப்பாவோட காசை கேட்குறதுக்கு நானே இவ்வளோ பெர்மிஷன் கேட்க வேண்டியிருக்கு, என்ன பொலப்படா அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. டேய் நீ ஒன்றும் கவலைப்படாதடா, இந்த மாமா இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது, எல்லாத்தையுமே இந்த மாமா பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு அவர். அடுத்த சீனில் வந்து விறுவிறுன்னு வந்து நம்ம ரேணுகா வராங்க. ரேணுகா வந்துட்டு மதுக்கிட்டேயும் அவங்க அப்பாக்கிட்டேயும் வந்து எங்க நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கையில் இருக்கிற கீயை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இது என்ன சாவி அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வீட்டு சாவிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னதுமா நம்ம வீட்டு சாவியா அப்படின்னு வந்து மது வந்து கேட்காங்க. நம்ம வீட்டு சாவியா, புது வீட்டு சாவி, பங்களா கடற்கரை ஓரத்தில் இருக்குது, நம்ம சம்மந்தி இருக்காங்கல்ல அவங்க தான் கூப்பிட்டு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதை எதுக்குமா வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மது வந்து சொல்கிறாங்க. ஏய் நானும் அடி வாங்கினேன், அவங்களா ஆசைப்பட்டு கொடுக்காங்க, அவங்களோட பொண்ணுக்கு வந்து அவங்க பிரியப்பட்டு கொடுக்காங்க, அதை எப்படி வாங்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு இதில் எல்லாம் ஆயிரத்தெட்டு உள்குத்து இருக்குது, இந்த இதை வாங்கிட்டேன்னா நம்ம அவங்க அடிமைப்படுத்துகிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏளனப்படுத்துகிற மாதிரி, இதெல்லாம் வாங்கக்கூடாது, கொண்டு போய் திருப்பி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எப்படிங்க திருப்பி கொடுக்குறது, வாங்கிட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் உன் முகத்திலே தெரியுதே, நீ சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மது வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, இந்தாங்க நீங்கள் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னங்க பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, எதுக்குங்க எங்கள் வீட்டுக்கு என்ன சொத்து இல்லையா, எங்கள்கிட்ட சுகம் இல்லையா, நாங்கள் ஏழை தான் இருந்தாலும் எங்கள் வீடு வந்து சின்ன வீடு தான், உங்களால் வந்தால் இருக்க முடியாது, அது என்னமோ கரெக்டு தான், இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் சுற்றி வளைச்சி பேசாமல் முதல்ல மேட்ருக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தாங்க கீ, இது வந்து உங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாட்ட கொடுத்துருக்காங்க இந்த கீயை, எங்கிட்ட என்ன வீடு இல்லை சொத்து இல்லைன்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னங்க இந்த விஷயம் எனக்கு முதலே தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக அதை வந்து கொடுத்துருக்க ஓகே சொல்லியிருக்கவே மாட்டேன், எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் நினச்சி தான் நான் பேசினேன், சாரிங்க மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நம்ம அப்புறம் பேசிக்கிறோம் அந்த கதையை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த இடத்துலேருந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவை கூப்பிட்றாங்க. அங்கிட்டு பார்த்தா ரேணுகாவும் அவங்க ஹஸ்பண்டும் பயந்துடுறாங்க. என்னடி இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ சாவியை கொடுத்தியா அவங்கக்கிட்ட, எதுக்குமா அவங்களுக்கு அந்த வரதட்சணை அந்த பங்களாவை கொடுத்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க திரு திருன்னு முழிக்காங்க. அதை கேட்டவொடனே அந்த பக்கம் பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல ஜீவா வந்து கொதிச்சு எழுந்துடுறாரு. என்னது நமக்கு வரதட்சணை கொடுத்தாங்களா, அது வீடு கொடுத்தாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னோட தன்மானத்தை பற்றி சீண்டி பார்த்துட்டாங்க அப்படி இப்படின்னு காய்ச்சி பூச்சி அல்லக்கா உள்ளக்கான்னு வந்து அவர் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா இவங்க பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க ரேணுகாவும் அவங்க அப்பாவும். என்னடி இவன் வேற இப்படி தெரிஞ்சு போச்சு, விஷயம் தெரிஞ்சு கத்திக்கிட்டு இருக்கான், கல்யாணம் நின்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.